சப்பாத்தி பூரிக்கு டேஸ்டான channa masala ஹோட்டல் ஸ்டைலில் எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். இந்த மாதிரி சாஃப்டான பூரி செஞ்சு நம்ம channa masala தொட்டு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பூரி செய்கிறது எப்படின்ற வீடியோ போட்டிருக்கேன், அதையும் செக் பண்ணி பாருங்கள். வாங்க எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் நல்லெண்ணெய் ஊற்றி அதில் 2 பிரிஞ்சி இலை, ஒரு ஏலக்காய், 2 கிராம்பு போட்டு தாளிச்சிக்கலாம். வெங்காயத்தை நீள வாக்கில் நல்லா கட் பண்ணிக்கலாம். இப்போ 100 கிராம் சென்னா மசாலாவுக்கு 2 பல்லாரி வெங்காயம் எடுத்துக்கலாம். இப்போது இதில் வெங்காயத்தை போட்டு நல்லா இந்த மாதிரி நம்ம வதக்கணும், நல்லா வதக்கணும். அப்புறமா கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா கிளறி விடணும். மீடியம் சைஸ் தக்காளி ஒரு 2 ரொம்ப பொடியாக நறுக்கணும். பொடியாக நறுக்கி இதோட இப்போ சேர்த்துருக்குறோம். இதையும் நல்லா நம்ம வதக்கிக்கலாம். அந்த வெங்காயம் தக்காளி தெரியவே கூடாது, அந்த அளவுக்கு நல்லா மசிச்சு நம்ம அதை நல்லா கிளறி விடணும். அதோட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் 1 ஸ்பூன் கரம் மசாலா, 2 ஸ்பூன் கொத்தமல்லி பவுடர். தேவைக்கு உங்களுக்கு காரம் வேணும் அப்படின்னா நீங்கள் கொஞ்சமாக வத்தல் பொடி சேர்த்துக்கலாம். நான் இதில் 1 ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், நம்ம வீட்டுக்கு அரைச்சி வச்சுருப்போம் இல்லையா, எல்லா குழம்புக்கும் இந்த மசால் தான் போடுவோம். இந்த மசால் பவுடர் ஒரே 1 ஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வத்தல் பொடி ஒரு அரை ஸ்பூன் நம்ம தேவைக்கு சேர்த்துக்கலாம். உப்பு கொஞ்சம் சேர்த்துட்டு நல்லா கிளறி விடணும். இந்த மாதிரி நம்ம நல்லா வதக்கிக்கணும். அந்த தக்காளி தெரியவே கூடாது, அந்த அளவுக்கு வதக்கிக்கணும். channa masala நீங்கள் காலையில் செய்ய போகிறீங்கன்னா நைட்டு சென்னா ஊற வைங்க. நைட்டு செய்ய போகிறீங்கன்னா காலையில் ஊற வச்சு நல்லா வேக வச்சு ஒரு நல்ல தொட்டோன்னா அந்த சென்னா நமக்கு சாஃப்டாக இருக்கணும். அந்த அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கோங்க. அதில் இருக்கிற வேக வச்ச தண்ணியை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது வேக வச்ச சென்னாவை இதோடு சேர்த்துக்கலாம். நல்லா சேர்த்துட்டோம். சேர்த்துட்டு நல்லா நம்ம கிளறி விடணும். சென்னாவுக்கு தேவையான உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். 2 சில் தேங்காயோட 1/4 ஸ்பூன் ஜீரகம், 1/4 ஸ்பூன் பெருஞ்சீரகம், அதாவது சோம்பு, கசகசா 1/4 ஸ்பூன் போட்டு நல்லா அரைச்சி இதோடு சேர்த்து ஊற்றணும். இந்த மாதிரி கிளறி விட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் கொதிக்க விட்டிங்கன்னா சுவையான சூப்பரான நமக்கு channa masala ஹோட்டல் ஸ்டைலேயே நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி செஞ்சிங்கன்னா ஹோட்டல் டேஸ்ட்டு அப்படியே இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ராஜி உலகத்தை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.